அதே மாதிரிதான் இந்த ஊழி அப்படிதான் அப்படிதான் கேருங்க கேருங்க அப்படிதான் போடுங்க

அப்பனே முருகா தவண முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்தில் என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே யார் வாங்க நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல என் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்கு லைசன்ஸ் இருக்கா இந்த கேஷெட்லாம் புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஸ்டம்ஸ் எது கஸ்டம்ஸா உன் கடையில கஸ்டமரா சேர வந்திருக்கா அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நான் கஸ்டம்ஸ் ஆபீசர் டேய் மேல போடா கஸ்டம்ஸ் ஆபீசர் வீட்ல இந்த நாய குளிப்பாட்டுற வேலை டேய் போடா சீரட்ட போடா புண்ணாக்கு

ஏய், ஒ பாரு பார்க்கறது விட்டு கையக்கார விட்டு அடிதாக்கம் கைய கட்டு ராகத்தே விட்டு கட்டு கோடி வேளம் கொட்டு இந்த ராசாவின் நெஞ்சத் தொட்டு காரி என்ன காடி தாத்தா என்ன தாத்தா பண்ணிட்டு இருந்த பேத்தி பாத்துட்டு இருந்தியா சரி வா தாத்தா பாக்கலாம் வா தாத்தா பாக்கலாம் அப்பா அப்பா ਠிக் வைஸ் என்னம்மா யாரா நீங்க வந்துங்க பாருங்க ஏத்தாப்புற வீடியோ கடை வெச்சிருக்கீங்க அபடியா ஆமாங்க உங்க பொண்ண வெளியில எல்லாம் வந்து கூட்ட வேணான்னு சொல்லுங்க

வர வர இந்த வீடியோ நம்ப முடியல இது கரெக்டா இருக்கானு பாத்துறணும் அச்சோ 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 என்னடா இது இந்த அடிகள வேலையெல்லாம் வச்சிராதீங்க ஒரு படத்தோட நீளம் 14000 அடி அதுதான் கரெக்டா இருக்கணும் செக் பண்ணிகிட்டு இருக்கேன் என்ன பிழிச்சு போட்டு அலந்து பாத்துட்டு இருக்கறியா ஐயா அண்ணா நீ ஏமாந்துட்டீங்க என்னடா ஏமாந்துட்டே இதுல படமே தெரியல பட இதுல புடற படம் தெரியும் வாங்க நாங்கட்ட எங்க ஊர்ல 5 பைசா கொடுத்து புளி வாங்கி பார்த்தேன் அதுல படம் தெரிஞ்சதே

மா இது என்ன பேய் படது பேய்படம் பேய்படத்தில கலச மாட்டேன் தெரியாது பாம்புட எந்த நேரத்தில் நான் பாம்பு படத்து போட்டேன்

ஓடியாங்க ஓடியாங்க அண்ணமலை பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க அண்ணமலை நல்ல பாம்பு ஓடியாங்க இங்க பாருங்க இதுவா பாம்பு டேய் என்னடா பாக்குறீங்க எவனாவது ஒருத்த புடிங்கடா போகத்தான் வந்தோம் பாத்துட்டீங்க இல்ல ஆளு நல்ல இடங்க டேய் நான் என்ன வித்தியா காட்ற கலெக்ஷன் பண்ற நான் உன் கடன் கட்டவனா அதுக்கு தான் பக்கத்து ஊர்லாம் சொல்லி விட்டு இருக்கேன் நீ கலெக்ஷன் பண்ற நேரமாடா இது அய்யோ பாம்பு கொஞ்சம் விட டேய் என்ன பொம்பளைங்கிட்ட தனியா பேச்சு அக்கா நீங்க போயிட்ட இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது என்ன காத்திறங்கி இருக்குது காத்தற ஹே டேய் model ஒரு சேர் chair கொண்டு வந்து போடு ஓ ஆபா இல்ல full ம் ஒடற நீ காத்தடி அத பாத்தடி

கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால அதை செய்ய முடியாதரா கற்பனையில மிதந்துட்டு இருந்த காத்தடிச்சு கெடுத்து முடியாடா பாடுவா எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே ஓட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஷ் கட்டியா இருக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏன்டா மூச்சை விட்டு ரெண்டு பேரையும் விளக்குற தழுவி கடறான் ஐம்பத்தி ஒன்பது குடம் ஊத்தியா இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க இந்த இவரு ஊத்துவாரே நமக்கு இதுக்கு ட பம்பு என்ன பொண்ணு பாட்டிக்கு சொந்தம் சீக்கிரம் ஊத்துங்க உறவு நெருங்கும் ஆஹ் அண்ணே வைங்க அண்டா அவ்வளவு ஊத்துங்க அப்பதான் விசேஷமா இருக்கும் ஏ அதாவது பெருசா இருக்கா வெளில ஊத்துங்க இந்த மாலை

இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன்னு நான் சொல்வாரு யாரு எங்க முதலாளிதான் நீ யாருக்குப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க டிவி வச்சிருக்க அவருக்கு தாங்க தம்பி என்ன இது அவன கல் விடுத்து முடிச்சிடற முடிச்சிடற ஒண்ணு அவருக்கு கமிஷன் எனக்கு மாப்பிள என்ன திரும்ப கல்ல விழுகிற என்றே முடிச்சிருவான்

உனக்காக அவர் பொண்ணு கேட்க வந்திருக்கார்யா எனக்காக நீ பொண்ணு கேட்டியா ஆய்யா அட்டா பொண்ணை புரிஞ்சுக்காம நான் பேசிட்டேன் எவ்வளவு பெரிய தியாகத்தை எனக்காக நீ பண்ணிருக்க இப்போ சொல்லுடா பிறப்பால நீ உயர்ந்து வந்தான்டா எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க செஞ்சுக்க மாட்டான்டா மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து பாப்லீங்கம்மா மண்டபம் அழுக்கு எதுங்க மாமா ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து நினைத்துவிட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன என்னங்க ரொம்ப மொழமா பேசுறீங்க என்னது நான் மொழமா பேசுறேன் நான் கத்துறது கும்பகோணம் கோபுரமா இடிஞ்சு விழுந்திருக்க முடியும் பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்களை நான் குடிக்க முடியும் ஏ நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர்பால அடிச்சு போடுவேன்

அதுல வச்சான்னு சொல்றீங்க தட்ஸ் ஃபைன் என் பொண்ணோட வாள போறியா இல்லையா தொலைச்சிருவேன் நோ திஸ் இஸ் சிட்டிங் only டைவேஸ் டை வாள போறியா இல்லையா முடியாது முடியாது முடியாதா மொட்டமண்டையா என்னன்னு ஆச்சு ஹலோ மை டெஸ்டிங் ஒன் டூ த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திருப்போம்

நேரமாச்சு வாங்க போய் தூங்கலாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அட நேரமாச்சு வாங்க போய் தூங்கலாம் அட சாப்பாடு வேண்டாம் கிர